மற்ற துறைகளுக்கு நிகராக ஊடகத்துறையும் அபரிமிதமான வளர்ச்சியை எட்ட வேண்டும் என்ற வகையில் AI எனப்படும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் தொடர்பான பயிற்சிக்காகவும் தபுங் காசே அட் அவானாவின் மூலம் வறிய நிலையிலான ஊடகவியலாளர்களுக்கு உதவும் வகையிலும் பிரதமர் தனித்தனியாக 10 லட்சம் என்று மொத்தம் 20 லட்சம் ரிங்கிட் ஒதுக்கியிருப்பதை தாம் வரவேற்பதாக பெர்னாமாவின் தலைமை செய்தி ஆசிரியர் அருள்ராஜு துரைராஜ் தெரிவித்தார். அது மட்டுமின்றி இவ்விரு நிதியையும் பராமரிக்கும் பொறுப்பு தேசிய செய்தி நிறுவனமான பெர்னாமாவிற்கு வழங்கப்பட்டுள்ளது. ஊடகத்துறையில் அதன் பங்களிப்பை பிரதிபலிப்பதாகவும் அவர் கூறினார்.
பார்த்தோன்னா மீடியா மட்டும் இல்லை, எல்லா துறையும் வந்து AI வந்து அவங்க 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 இண்டஸ்ட்ரியில் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதுக்காக பிரதமர் வந்து ஓகே, மீடியா ப்ராக்டிஷனருக்கும் மீடியாவில் வேலை செய்கிறவங்களுக்கும் இது பயன்படுத்தணும்னு சொல்லி அவர் 1 மில்லியன் கொடுத்துருக்காரு பெர்னாமா அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு.
ஊடகம் மற்றும் அதில் பணிபுரியும் ஊடகவியலாளர்கள் உட்பட அனைவரின் நலனையும் பிரதமர் நன்கறிந்துள்ளார் என்பதை அவரின் இந்த அறிவிப்பு காட்டுவதாகவும் அருள்ராஜு புகழாரம் சூட்டினார். அது மட்டுமின்றி செய்திகளை சேகரிக்க வேண்டும் என்பதற்காக மழை வெயில் என்று கூட பாராமல் அல்லும் பகலும் உழைக்கும் ஊடகவியலாளர்களுக்கு வழங்கப்பட்ட இந்த ஓராண்டு கால பெர்கேசோ பங்களிப்பும் அவர்களுக்கு சிறந்த பாதுகாப்பு அம்சமாக விளங்கும் என்று அருள்ராஜு நம்பிக்கை தெரிவித்தார்.
538 பேர் அங்கே மீடியாவில் வேலை செய்கிறவங்களுக்கு வந்து பெர்கேசோ இல்லை. ஸோ ஒரு வருஷத்துக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து பெர்னாமா மூலியமாக அவங்களுக்கு இங்கே பெனிஃபிட் கிடைக்கும். அதாவது பெர்னாமா கவர்மெண்ட் வந்து ஒரு வருஷத்துக்கு பெர்கேசோட சருமான் வந்து நாங்கள் பே பண்ணுவோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து அவங்க தொடர்ந்து அவங்க பே பண்ணலாம்.
கடந்த காலங்களை காட்டிலும் இவ்வாண்டு ஊடகவியலாளர்களுக்கான சலுகையும் உதவியும் அதிகரித்துள்ளது. எனவே அரசாங்கம் வழங்கியுள்ள இந்த நிதி தகுதி பெற்றவர்களுக்கும் தேவைப்படுபவர்களுக்கும் முறையாக சென்றடைவதை பெர்னாமா எப்போதும் கண்காணிக்கும் என்றும் அவர் உறுதியளித்தார். நேற்று சரவாக் கூச்சிங்கில் நடைபெற்ற 2024 தேசிய ஊடகவியலாளர் தின கொண்டாட்டத்தின் நிறைவு விழாவிற்கு பின்னர் பெர்னாமா செய்திகளிடம் அருள்ராஜு அவ்வாறு கூறினார்.